ஹாய், வணக்கம். இன்று என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த இலங்கை நாட்டில் இருக்கிற மலைய சிறுவன் ஒருவன் வந்து பூ பூ செடிகள் அடி பூ வந்து சீன நாட்டவர்களுக்கு வந்து விற்றதும் அது வந்து 13,000 கோடி பேர் பார்த்தேன்னு சொல்லியும் வந்து viral ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. அது வந்து வீடியோ தான் 13,000 கோடி பேர் பார்த்துருக்கிற ஒழிய அந்த சிறுவன் அந்த இளைஞனுக்கான வாழ்க்கையில் வந்து ஒரு மாற்றம் வந்து ஏற்பட போவதில்லை. இப்போ இப்படியான அந்த சிறுவன் மட்டுமில்லை, இலங்கையில் வாழ்க்கை போராட்டத்தில் பல்லாயிரம் இளைஞர்கள் இன்றும் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். இதற்கு எப்போது வந்து சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் என்று தெரியவில்லை.